திருக்குறள் பொருட்பால் அதிகாரம் 63 இடுக்கண் அழியாமை என்ற அதிகாரத்தை இன்றைய பதிவிலே பார்க்க இருக்கிறோம். இந்த இடுக்கண் அழியாமை என்று சொல்லக்கூடிய அதிகாரம் அரசியலிலே இருப்பதனாலே அது ஆட்சியாளருக்கும் பொருந்தும், தனிமனித வாழ்க்கைக்கும் பொருந்தும். ஏனென்று சொன்னால் மனித வாழ்க்கையிலே இன்பமும் துன்பமும் மாறி மாறி வருவதுதான் இயல்பு. இதை கண்ணதாசன் ஒரு பாடலிலே சொல்லுவார். இரவிருந்தால் பகலிருக்கும் இயற்கை நீதி, வரவிருந்தால் செலவிருக்கும் வாழ்க்கை நீதி, பழகிய பின் பிரிவதுதான் மனித ஜாதி என்று அந்த முரண்பட்ட வாழ்க்கை முறையை சொல்லுவார். ஆக பாரதியும் கூட இன்பம் இன்பம் இன்பம், இன்பத்திற்கோர் எல்லைகாணில் துன்பம் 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 என்று சொல்லி குயில் பாட்டிலே கூறியிருப்பார். ஆக வாழ்க்கை என்று சொன்னாலே முரண்பாடுகள் நிறைந்ததுதான். ஆக எப்பொழுதுமே இன்பம் என்ற ஒன்று மட்டுமே வாழ்க்கையிலே நிகழ்ந்து கொண்டு இருப்பதற்கு இயலாது. ஆக இடுக்கண் என்று சொன்னால் துன்பம் என்று பொருள். அழியாமை என்று சொன்னால் மனம் கலங்காமல் இருப்பது. ஆக துன்பம் வருகின்ற காலத்திலே மனம் கலங்காமல் இருப்பது எதுவோ அதைத்தான் இடுக்கண் அழியாமை என்ற அதிகாரத்திலே வள்ளுவர் சொல்லுகிறார். அதற்கு பரிமேலழகர் சொல்கின்ற விளக்கம் சிறப்பாக இருக்கிறது. அகுதாவது வினையின்கண் முயல்வான் தெய்வத்தானாக, தெய்வத்தானாகன விதியின் காரணமாகவோ, பொருளின்மையானாக, மெய்வருத்தத்தானாக, மெய்வருத்தத்தான் என்று சொன்னால் உடல் சோர்வு ஏற்பட்டதனாலேயோ, தனக்கு இடுக்கண் வந்துழி அதற்கு மனம் கலங்காமை என்று பொருள். ஏனென்றால் ஒரு துன்பம் வரும் பொழுது மனக்கலக்கம் அடைந்து விட்டாலே அங்கே முயற்சி தடைப்பட்டு போய்விடும். ஏனென்றால் இதற்கு முதலிலே உள்ள அதிகாரத்திலே ஆழ்வினை உடைமை என்று சொன்னார் அல்லவா?
அந்த ஆழ்வினை உடைமை என்று சொல்லக்கூடிய முயற்சியானது சிறிது மனக்கலக்கம் இருந்தாலும் கூட அது தளர்ச்சி அடைந்து அந்த செயலிலே முற்றுப்பெற வைப்பதற்கு இயலாமல் போய்விடும். ஆகையினாலே தான் இடுக்கண் அழியாமை என்ற அதிகாரத்தை இங்கே சொல்லியிருக்கிறார். ஒவ்வொரு குறட்பாவாக கண்டு அதற்குரிய பொருளையும் நாம் காண்போம். முதல் குறட்பா, இடுக்கண் வருங்கால் நகுக, அதனை அடுத்து ஊர்வது அஃது ஒப்பது இல் என்று சொல்லுகிறார். இடுக்கண் வருங்கால், மானுட வாழ்க்கையிலே மனிதனாக பிறந்து விட்டாலே துன்பம் என்ற ஒன்று இயற்கையானது என்று கருத வேண்டும். ஆகையினாலே இடுக்கண் வருங்கால் வாழ்க்கையிலே துன்பம் ஏற்படும் என்று சொன்னால் நகுக. நகுக என்ற சொல்லுக்கு இங்கே பரிமேலழகர் சொல்லுகின்ற விளக்கம்தான் மிகச் சிறப்பானது. என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், ஒருவன் வினையால் தனக்கு இடுக்கண் வருமிடத்து அதற்கு அழியாது உள்மகிழ்க என்று சொல்கிறார். உள்மகிழ்க என்று சொன்னால், சரி, என்ன இதுவரை நாம் பார்க்காத துன்பமாய் இப்பொழுது வந்துவிட்டது, இனிமேல் எதிர்காலத்தில் வரக்கூடாத துன்பமாய் இப்பொழுது வந்துவிட்டது என்று சொல்லி அந்த துன்பத்தை நாம் பெரிதாக மனத்தளவிலே எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஏனென்றால் இன்பம் என்பதோ துன்பம் என்பதோ மனம் சார்ந்த ஒன்று. ஆகையினால தான் இங்கே உளவியல் பூர்வமாக அணுகிறார் வள்ளுவ பெருந்தகை. ஏனென்றால் மனத்தளவிலே நீ துன்பப்பட ஆரம்பித்து விட்டால் உன்னுடைய முயற்சி அங்கே தடைப்பட்டு போய்விடும். ஆகையினால் இடுக்கண் வருங்கால் நகுக. உனக்கு துன்பம் ஏற்பட்டு விட்டது என்று சொன்னால் உன்னுடைய உள்ளத்துக்குள்ளே ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்திக்கொள். ஏனென்று சொன்னால், இப்பொழுது நெருப்பு என்று வைத்துக் கொள்ளுங்கள், தண்ணீர் என்று வைத்துக் கொள்ளுங்கள். நம் பக்கத்திலே தண்ணீர் இருந்து கொண்டிருக்கும் என்று சொன்னால் நெருப்பு நம்மை பக்கத்திலே அணுகும் பொழுது கூட நாம் கவலைப்பட போவது இல்லை. நம்மிடம்தான் தண்ணீர் இருக்கிறதே, இதை ஊற்றி அணைத்து விடலாம் என்ற சிந்தனை வரும் அல்லவா? அதுபோலத்தான் இடுக்கண் வருங்கால், அந்த துன்பம் என்ற ஒன்று வரும் பொழுது நகுக, அதாவது உள்ளத்துக்குள்ளே ஒரு மகிழ்ச்சியை நீங்களாக ஏற்படுத்தி கொள்ளுங்கள். ஏனென்றால் இது இயற்கையானது தான் என்று ஏற்படுத்தி கொள்ளுங்கள்.
அதனை அடுத்து ஊர்வது அஃது ஒப்பது இல். அதாவது அந்த துன்பத்தை மேல் மேலும் அந்த துன்பத்தை வளரவிடாமல் தடுக்கக்கூடிய ஆயுதம் எது என்றால் அங்கே உள்ளத்திலே இருக்கின்ற உன்னுடைய அகமகிழ்வுதான். அப்படி அகமகிழ்ச்சி அடைந்தீர்கள் என்று சொன்னால், நான் ஏற்கனவே சொன்ன அந்த எடுத்துக்காட்டை போல, நம்மிடம் தண்ணீர் இருக்கிறது, நெருப்பு வந்தால் என்ன, அதை அணைத்து விடலாம் என்று சொல்லக்கூடிய சிந்தனை நமக்கு வர வேண்டும். ஆக இடுக்கண் வருங்கால் நகுக, அதனை அடுத்து ஊறுவது அஃது ஒப்பது இல். ஆக அந்த மன மகிழ்வு இருக்கிறதே, அதை போல ஒருவனுக்கு இன்பத்தை அழிக்க வல்லது வேறு எதுவும் இல்லை என்று சொல்லுகிறார். அடுத்து இரண்டாவது குறட்பா, வெள்ளத்தனைய இடும்பை அறிவுடையான் உள்ளத்தில் உள்ள கெடும். வெள்ளத்தனைய இடும்பை, வெள்ளம் என்று சொன்னால் எதிர்பாராமல் பெருக்கெடுத்து வருகின்ற காட்டாறு, அதைத்தான் இங்கே வெள்ளம்னு சொல்றார். ஏன்னா ஒரு இடத்துல வெள்ளம் என்பது தண்ணீர் என்ற சொல்லிலும் பயன்படுத்தியிருக்கிறார். வெள்ளத்தனைய மலர் நீட்டம் மாந்தரதும் உள்ளத்தனையது உயர்வு என்பது என்ற இடத்துல வெள்ளம்ங்கிறத தண்ணீர்னு சொல்றார். இங்கே வெள்ளம் என்றால் அளவு கடந்து மழை பெருக்கினாலே அல்லது மேக வெடிப்பினாலே பெருக்கெடுத்து ஓடுகின்ற அந்த வேகமாக வருகின்ற அந்த நீர் அல்லது காட்டாறு, அப்படிப்பட்ட ஒரு இடும்பை. இடும்பைனா துன்பம். பெருக்கெடுத்து ஓடுகின்ற வெள்ளத்தை போன்ற துன்பம் ஒருவனுக்கு வந்துவிட்டாலும் அறிவுடையான் உள்ளத்து. இது ரொம்ப அருமையான நுணுக்கமான சொல்லாட்சியை போட்டிருக்கிறார் வள்ளுவர். அறிவுடையான் உள்ளத்து. ஆக எப்பொருள் யார் யார் வாய்க்கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. எப்பொருள் எத்தன்மை தாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்ற இரண்டையும் இங்கே பொருத்தி பாருங்கள். ஆக நம்முடைய அறிவு ஆற்றல் மிக்கது. இந்த ஆற்றல் மிக்க அறிவை கொண்டு என்ன செய்ய வேண்டும்? இது இவ்வளவு பெரிய துன்பம் தானா, வந்தால் வரட்டும், இருவது வருவதுதானே இயற்கை. அப்படி வருகிறது என்று சொன்னால் நம்முடைய மனத்திலே ஒரு பெரிய முயற்சி, அந்த மிகப்பெரிய ஒரு எண்ணம், நாம் இதை வென்று விடலாம் என்று சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய வேகமான முயற்சி இருந்தால் அறிவுடையான் உள்ளத்தில் உள்ள உள்ள என்றால் நினைக்க கெடும் என்று சொன்னால் அந்த துன்பமே அழிந்து போய்விடும். இந்த இடத்திலே பகவத்கீதையிலே வரக்கூடிய ஒரு செய்தியை, அதாவது மகாபாரதத்தில் வரக்கூடிய செய்தி, அதனுடைய உள்பகுதி தான் பகவத்கீதை என்று சொல்லக்கூடியது என்று உங்களுக்கு தெரியும். அர்ஜுனன் போர்க்களத்திலே கலங்கி நிற்கிறான். ஏன் கலங்கி நிற்கிறான் என்று சொன்னால், எதிரே இருக்கின்ற அந்த நூற்றுவர்கள் என்று சொல்லக்கூடியவர்களை பார்த்த உடனே இவன் மனத்துக்குள்ளே ஒரு கலக்கம் வருகிறது. என்ன என்று சொன்னால், அங்கே இருக்கின்ற எதிரிலே நிற்கிறவர்கள் எல்லோரும் இவனுக்கு பெரியப்பாவுடைய பிள்ளைகள் தான். ஆக துரியோதனனை பார்த்தால் தர்மனை பார்ப்பது போலவே இருக்கிறது. ஆக ஒரு மனத்திலே அந்த மாயை என்ன செய்கிறது? ஒரு மனக்கலக்கத்தை அவனுக்கு ஏற்படுத்துகிறது, ஒரு துன்பத்தை அவனுக்கு ஏற்படுத்துகிறது. அப்படி ஏற்படுத்தும் பொழுது கண்ணபிரான் என்ன சொல்லுகிறார் என்றால், எந்த இடத்தில் என்ன பணி செய்கிறோமோ அந்த இடத்தில் அந்த பணியை செய்யும் பொழுது மனக்கலக்கம் கூடாது என்று சொல்லுகிறார். அதைத்தான் ஒரு பாடலிலே மிக அழகாக கண்ணதாசனும் சொல்லியிருப்பார். உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் வகுத்தடா கர்ணா, வருவதை எதிர்கொள்ளடா என்று சொல்வார். ஆக வருவதை எதிர்கொள்ள வேண்டுமே தவிர ஐயோ இந்த வெள்ளம் போல துன்பம் இங்கே முன்னாலே நிற்கிறதே என்று மனக்கலக்கம் அடையக்கூடாது. ஆக வருவது வரட்டும், அந்த வருவதை நம்முடைய பேராண்மையினாலே, நம்முடைய மனமுயற்சியினாலே, நம்ம மன திட்பத்தினாலே இதை வென்று விடுவோம் என்ற எண்ணம் வர வேண்டும் என்பதைத்தான் இங்கே வள்ளுவ பெருந்தகை வெள்ளத்து அணைய இடும்பை அறிவுடையான் உள்ளத்தின் உள்ள கெடும் என்று சொல்லுகிறார். அடுத்து மூன்றாவது பாடல், இடும்பைக்கு இடும்பைப்படுப்பர், இடும்பைக்கு இடும்பைப்படாதவர். ஆக சொற்பொருட்பின் வருநிலை அணியை வைத்து இங்கே அழகாக சொல்லுகிறார். நான் இடைப்பெறவரலாக ஒரு செய்தியை இங்கே சொல்ல விரும்புகிறேன். நம்முடைய மேனாள் குடியரசுத் தலைவர் APJ Abdul Kalam ஐயா அவர்களுக்கு மிகவும் பிடித்த ஒரு திருக்குறள் இந்த குறள். என்ன காரணம் என்று சொன்னால், அதாவது நமக்கு வருகின்ற துன்பத்திற்கு துன்பப்படாமல் யார் இருக்கிறாரோ அவர் அந்த துன்பத்திற்கே துன்பத்தை கொடுத்து விடுவார். ஆக ஒரு நயம் பாருங்கள். ஆக துன்பமே என்ன செய்யும், இவனுக்கு எவ்வளவு துன்பம் கொடுத்தாலும் இவன் சகித்து கொள்வான் ஐயா என்று சொல்லி அதுவே அதை விட்டு ஓடிவிடுமா. அந்த துன்பமே இவனை பார்த்து இவன் முன்னால் நிற்க நமக்கு தகுதி இல்லை என்று சொல்லி அந்த துன்பமே புறமுதுகிட்டு ஓடிவிடும் என்று சொல்லுகிறார். ஆக இடும்பைக்கு இடும்பைப்படுப்பர், இடும்பைக்கு இடும்பைப்படாதவர். இதை எப்படி மாற்றிக்கொள்ள வேண்டும்? இடும்பைக்கு இடும்பைப்படாதவர். துன்பம் வந்த காலத்திலே அதை கண்டு மனம் கலங்காமல் மேலும் மேலும் முயற்சியிலே ஈடுபட்டார்கள் என்று சொன்னால் இடும்பைக்கு இடும்பைப்படுப்பர், அந்த துன்பத்திற்கே துன்பத்தை தந்து விடுவார்கள்.
இப்போ எவரெஸ்ட் சிகரத்திலே ஒரு காலத்தில் ஏறுவது என்பது மிகச் சிரமமாக மிக கடினமாக இருந்த ஒன்று. ஆக முதன் முதல்ல டென்சிங் ஹிலாரி என்ற ரெண்டு பேரும் போகிறாங்க. போகும்பொழுது எல்லையில்லாத துன்பத்தை அவர்கள் அனுபவிக்கிறார்கள். அப்படி அனுபவித்து கொண்டு அவர்கள் ஏறி மலை உச்சியிலே போய் நின்றவுடனே ஆக எவரெஸ்ட் சிகரத்தை தொட்டுவிட்டோம் என்று சொல்லக்கூடிய அந்த மகிழ்ச்சியினாலே இந்த துன்பங்களெல்லாம் துன்பப்பட்டு அவர்களை விட்டு ஓடிவிடுகிறதல்லவா. ஆக இடும்பைக்கு இடும்பைப்படுப்பர், இடும்பைக்கு இடும்பைப்படாதவர். ஆக துன்பத்திற்கு துன்பப்படாதவர்கள் துன்பத்திற்கே துன்பம் தந்து விடுவார்கள். இதில் இடும்பை என்ற சொல் பலமுறை வந்து துன்பம் என்ற ஒரே பொருளை தருவதனாலே இது சொற்பொருட்பின் வருநிலை அணி ஆயிற்று. நான்காவது குறட்பா, மடுத்த வாயெல்லாம் பகடு அன்னான் உற்ற இடுக்கண் இடர்பாடு உடைத்து. ஒரு செயலிலே இறங்கிவிட்டோம், அந்த செயலை முடிக்கவே வேண்டும் என்று சொன்னால் அதிலே வரக்கூடிய துன்பங்களை எல்லாம் நாம் பொருட்படுத்தவே கூடாது. அதற்கு ஒரு அழகான உவமையை இங்கே வள்ளுவர் வைத்திருக்கிறார். என்ன என்று சொன்னால், வண்டியிலே அந்த காலத்தில் மாட்டு வண்டின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? ஏன்னா இப்போ தான் சுமை ஊர்திகள் இதெல்லாம் நிறைய வந்து விட்டது. அந்த காலத்தில் இரட்டை மாட்டு வண்டின்னு சொல்லக்கூடிய அந்த மாட்டு வண்டியில் தான் பாரங்களெல்லாம் ஏற்றி கொண்டு போய் விற்க வேண்டும். ஆகையினால் அப்படி விற்க செல்லும் பொழுது அந்த மாட்டு வண்டியில் இரண்டு பக்கமும் காளைகளை அல்லது எருதுகளை பூட்டுவார்கள். அந்த எருதுகள் இரண்டும் ஒரு சேர இழுத்து செல்ல வேண்டும். அப்படி இழுத்து செல்லும் பொழுது ஒரு பள்ளம் வந்துவிட்டது என்றால் அந்த பள்ளம் வந்த உடனே அந்த எருதுகள் என்ன சிரமப்பட்டாலும் அந்த பள்ளத்தை விட்டு கடந்துவிடும். அல்லது ஒரு மேடு வருகிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள், அந்த மேட்டையும் கூட அந்த இரண்டு மாடுகளுமே அப்படி ஒரு பக்கம் முகத்தை சாய்த்து, அடுத்து முழங்காலை வைத்து அமுக்கி, அடுத்து என்னென்னவோ முயற்சி செய்து அந்த துன்பத்தை எல்லாம் கடந்து அந்த பாரத்தை இழுத்து விடுவதை நாம் பார்க்கிறோம். அதுதான் மடுத்த வாயெல்லாம் பகடு அண்ணான். பகடுன்னா இங்கே அதாவது எல்லோருக்கும் புரிவதாக என்றால் எருது அல்லது மாடு. அதற்கு பரிமேலழகர் இப்பொழுது நான் எளிமையாக சொன்னதை அவருடைய மொழியிலேயே சொல்லுகிறேன். பகடு என்ன செய்யுமா? மருங்கு ஒற்றியும் மூக்கு ஊன்றியும் தாழ் தவழ்ந்தும் அருவின் உய்க்குமாறு போல தன் மெய்வருத்தம் நோக்காமல் முயற்சி செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறார். ஆக மடுத்த வாயெல்லாம் பகடு அண்ணான். எப்பொழுதெல்லாம் பெரும் பெரும் துன்பங்கள் வருகின்றனவோ அப்பொழுதெல்லாம் இந்த வண்டியிலே பூட்டப்பட்ட எருதுகள் தான் படுகின்ற அத்துணை துன்பத்தையும் தாங்கிக் கொண்டு அந்த வண்டி ஓட்டிக்கு உதவி செய்து எப்படி முன்னேறுகிறதோ அதை போல உற்ற இடுக்கண் இடர்பாடு உடைத்து அவனுக்கு வருகின்ற துன்பமே துன்பப்பட்டு போய்விடும் என்று சொல்லுகிறார். அவனுக்கு ஏனென்றால் இவனுடைய உழைப்பு அந்த அளவுக்கு, ஒரு பகடு போன்று உழைக்கிறான். அந்த உழைப்பை பார்த்து அதற்கு ஏற்ப ஊதியம் கிடைக்கும் அல்லவா? அதனால தான் என்ன சொன்னார், உழைப்புக்கு ஏற்ற, அதாவது எவ்வளவுதான் ஊழ் வந்தாலும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும்னு ஒரு பாடலில் சொல்கிறார்ல. அதனால் எவ்வளவுதான் அவனுக்கு துன்பம் வந்தாலும் கூட ஒரு பக்கத்திலே அவன் கடும் முயற்சி செய்வான் என்று சொன்னால் அவனுக்கு வெற்றி மட்டுமே கிட்டும் என்பதைத்தான் இங்கே மிக அருமையாக சொல்லுகிறார். மடுத்த வாயெல்லாம் பகடு அண்ணான் உற்ற இடுக்கண் இடர்பாடு உடைத்து என்று சொல்லி முடிக்கிறார். ஐந்தாவது குரட்பா, அடுக்கி வரினும் அழிவிலான் உற்ற இடுக்கண் இடுக்கண் படும். ஆக திரும்ப திரும்ப துன்பமே துன்பப்படும், துன்பமே துன்பப்படும் என்றால் என்ன பொருள்? இவனுடைய முயற்சியை பார்த்து அதுவே விலகி சென்று விடும் அப்படிங்கிறார். அடுக்கி வரினும், தொடர்ந்து, ஏன்னா அடுக்குன்னா தொடர்ந்து, தொடர்ந்து ஒருவனுக்கு துன்பம் வந்து கொண்டே இருந்தாலும் அழிவு இலான், மனத்தளர்ச்சி இல்லாதவன் உற்ற இடுக்கவன், அவன் அடைந்திருக்கின்ற துன்பம் இடுக்கண் படும், துன்பப்பட்டு ஓடிப்போய்விடும். ஆகையினாலே இடைவிடாது மேல் மேல் துன்பம் வந்து கொண்டே இருந்தாலும் தன்னுடைய உள்ளத்திலே உறுதிப்பாடு கொண்டிருப்பான் என்று சொன்னால் இனிமேல் இவனை ஒன்றும் செய்ய முடியாது என்று சொல்லி அந்த துன்பமே அவனை விட்டு சென்றுவிடும் என்றால் அந்த துன்பத்திற்காக நீ மன வருத்தம் இல்லாமல் மனத்தளர்ச்சி இல்லாமல் உழைத்தால் நிச்சயம் உனக்கு வெற்றி என்பதைத்தான் இங்கே சொல்லுகிறார். அடுத்து ஆறாவது குரட்பா, அற்றேம் என்று அல்லற்படுபவா பெற்றேம் என்று ஓம்புதல் தேற்றாதவர். இது ஒரு அழகான உளவியல் தத்துவம். என்ன உளவியல் தத்துவம் என்றால், சில பேருக்கு அந்த பணம், அதாவது செல்வம் நிறைய பெருகி இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, அப்போ அவனுக்கு ஒரு மதமதப்பு, ஒரு திமிர் வரும். அது இயல்பாக நம்ம பார்க்கிறோம். ஆக அப்படி பணத்தை பெற்றிருக்கிறோம் என்று எவன் திமிரோடு இருக்கிறானோ அவன் அவனுக்கு ஒரு வறுமை என்ற துன்பம் வந்து விட்டதுன்னு வச்சுக்கோங்க, அப்படியே ஒடிந்து போயிடுவான். என்னய்யா நாங்கள் எஸ்டேட்டெல்லாம் போச்சுங்க, வயலெல்லாம் போச்சுங்க, எல்லாமே இழந்தாச்சுங்க என்று சொல்லி 10 நாள் படுக்கையிலிருந்து 11 நாள் போய் சேர்ந்துருவான். ஆனால் மனத்தளவிலே இன்பத்தையும் துன்பத்தையும் சமமாக கருதுபவர்களும் இந்த உலகத்திலே இருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்கள் நிறைய பணம் இருக்கிறது, செல்வம் இருக்கிறது என்பதனாலே மகிழ்ச்சியும் அடைவது கிடையாது. ஒருவேளை அந்த பணத்தை நல்ல வழியிலே செலவழித்து எல்லாம் போய்விட்டது என்றாலும் கூட இப்பொழுது வறுமை வந்து விட்டதே என்று அவர்கள் கவலைப்படப் போவதும் இல்லை. அதைத்தான் இங்கே சொல்கிறார். ஆக மனதை எப்பொழுதும் நடுவு நிலைமையாக வைத்து கொள்ளுங்கள். ஆக இன்பம் வரும் பொழுது ஆஹா ஓஹோ என்று சொல்லிக்கொண்டும், துன்பம் வரும் பொழுது ஐயோ என்று கதறிக்கொண்டும் இருக்காதீர்கள் என்பதைத்தான் அற்றேம் என்று அல்லற்படுபவோ பெற்றேம் என்று ஓம்புதல் தேற்றாதவர். பெற்றேம் என்று ஓம்புதல் தேற்றாதவர். எல்லா விதமான செல்வங்களும் என்னிடம் இருக்கிறது என்று அதை பாதுகாத்து மகிழ்ந்து கொண்டு இல்லாத தன்மை உடையவர்கள். அற்றேம் என்று அல்லற்படுபவோ, வறுமை உற்ற காலத்திலே அவர்கள் வருந்துவார்களா? வருந்தவே மாட்டார்கள். ஆகையினாலே அவர்கள் நல்ல மனம் படைத்தவர்கள். ஏனென்று சொன்னால், இப்போ நம்முடைய பரம்பு மன்னன் பாரியை நினைத்து பாருங்கள். அந்த பாரி எல்லாவற்றையுமே இழந்து நின்ற போது கூட அவன் அந்த வேந்தர்கள், முற்றுகையிட்ட வேந்தர்கள் யாசகமாக வந்த உடனே அவன் வறுமையடைந்த காலத்தும் கூட அவன் துன்பப்படவே இல்லை. அது உயிரை கேட்குறான். உயிரை கேட்ட உடனே அந்த உயிரையும் கொடுப்பதற்கு சித்தமாகிறான் என்று சொன்னால் அவனிடம் அந்த வள்ளல் தன்மை இருப்பதனாலே தான் அவன் நிறைய ஊர்களை வைத்திருக்கிறான், நிறைய அவனுடைய மலைவளம் பெரிது என்றெல்லாம் அப்பொழுது மகிழ்ச்சி அடையாத காரணத்தினால அவன் இப்பொழுது தன் உயிர் போகின்ற நிலையில் கூட நமக்கு ஒரு வள்ளல் தன்மை அவனுக்கு கொடுக்கின்ற ஒரு சிறப்பு கிடைத்ததே என்று அவன் மனமகிழ்ந்திருப்பான் அல்லவா? அதைத்தான் இங்கே பெற்றேம் என்று ஓம்புதல் தேற்றாதவர் அற்றேம் என்று அல்லற்படுபவோ என்று சொல்லுகிறார். அடுத்து ஏழாவது குரட்பா, இலக்கம் உடம்புக்கு இடும்பை என்று கலக்கத்தை கையாரா கொள்ளாதாம் மேல். மேல் என்று சொன்னால் உயர்ந்த சான்றோர்கள் என்று பொருள். அதாவது நாம் எடுத்திருக்கிற இந்த பிறப்பாகிய உடம்பு இருக்கிறதே, இந்த உடம்பினுடைய தன்மையே எதற்கு என்று சொன்னால் துன்பத்திற்காகத்தான். துன்பத்தினாலே தான் இந்த பிறவி எடுத்து வந்திருக்கிறோம். இதில் சைவ சித்தாந்தம் நல்வினையாலும் பிறப்பு உண்டு, தீவினையாலும் பிறப்பு உண்டு என்று சொல்லுகிறது. அப்போ பிறவி என்று சொன்னாலே அந்த இருவினை ஒப்பு என்ற ஒரு தன்மை இல்லை. அந்த இருவினை ஒப்பு இல்லாத தன்மையினாலே நாம் இந்த பிறவி எடுத்திருக்கிறோம். இந்த பிறவியிலே நமக்கு துன்பம் வருவது இயற்கை. அப்படி என்று நினைத்து கொள்பவர்கள் கலக்கத்தை அடைய மாட்டார்கள். உதாரணமாக திருநாவுக்கரசு சுவாமிகள் அவருடைய பிறப்பிலிருந்து அவருக்கு வந்த துன்பம் சொல்லி மாளாது. ஏனென்றால் இளம் வயதிலேயே பெற்றோரை இழந்து விடுகிறார். அப்புறம் தமக்கு அடுத்து இவர் சைவத்தை விட்டு சமணத்திற்கு சென்று விடுகிறார். அடுத்து அவருடைய தமக்கையும் வேறு இடத்துக்கு போய்விடுகிறார். கடுமையான சூளை நோய் வருகிறது. அந்த சூளை நோய் வந்தும் அவர் படாத பாடுபடுகிறார். அப்படி படாத பாடு பட்டாலும் கூட சரி, நம்முடைய அக்கையை, தம்முடைய தமக்கையை சென்று அடைந்தால் நிச்சயமாக நாம் உய்யலாம் என்று கருதி அவர் ஓடோடி வந்து இறைவனை பார்த்து குற்றாயினவாறு விலக்ககலீர் கொடுமை பல செய்தன நான் அறியேன் என்று பாடி அவர் தன்னுடைய துன்பத்தை சொல்லுகிறாரே தவிர அவர் சிறிதும் மனக்கலக்கம் அடைந்தார் என்று சொல்வதற்கு இல்லை. ஆக இலக்கம் உடம்புக்கு இடும்பை என்று, ஆக இந்த உடம்பே பிறவி எடுத்திருப்பதனுடைய நோக்கமே துன்பத்திற்காகத்தான் என்று நினைப்பவர்கள் கலக்கத்தை கையாற கொள்ளாதாம். ஆக ஒரு இடையூறு வந்து மனக்கலக்கம் ஏற்பட்டால் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ள மாட்டார்கள் என்பதைத்தான் இந்த குறள் விளக்குகிறது. எட்டாவது குறள். இன்பம் விழையான் இடும்பை இயல்பு என்பான் துன்பம் உறுதல் இலன். ஏறத்தாழ முன்னர் சொன்ன கருத்தையே திரும்ப சொல்வது போலத்தான் இந்த குறள் அமைந்திருக்கிறது. அப்படி சொல்வதற்கு காரணம் ஒரு செய்தியை மீண்டும் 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 வலியுறுத்துவதற்காகத்தான். இப்போ உதாரணமாக பெற்றோர் வீட்டிலிருந்து பிள்ளைகள் வெளியே போகும்போது அப்பா சூதானமாக இருக்கணும்டா அப்படிம்பாங்க.
சரி பார்த்து போப்பா அப்படிம்பாங்க. அப்புறம் திரும்பவும் அதையே திரும்ப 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 ஒரு 10 தடவை சொல்லியிருப்பாங்க. ஆனால் பையனுக்கு எரிச்சலாக இருக்கும். பையன் சொல்ல, அம்மா எத்தனை தடவை தாம்மா சொல்லுவ அப்படின்னு. அப்படி சொல்வதனுடைய நோக்கம் என்ன? அந்த குழந்தை மேலே இருக்கின்ற பற்று. அதுபோல் இந்த மானுட சமூகத்தின் மேலே வள்ளுவன் வைத்திருக்கின்ற பற்று தான் திரும்ப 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 ஒரே செய்தியை சொல்ல வைக்கிறது. இன்பம் விழையான், அதாவது இன்பத்தை விரும்பாதவன். இடும்பை இயல்பு என்பான். துன்பம் நம்முடைய வாழ்க்கைக்கு இயல்பானது, நாம் பிறவி எடுத்து வந்ததற்கு இயல்பானது என்று இருக்கக்கூடிய சான்றோனாக இருப்பவன் துன்பம் உறுதல் இலன். அவன் துன்பமாக அதை கருத மாட்டான். பரிமேலழகருடைய உரையை சொல்லுகிறேன். தன் உடம்பிற்கு இன்பமாயவற்றையே விரும்பாதே வினையினாலே, வினையினால் என்றால் விதிவசத்தினாலே, இடும்பை எய்துதல் இயல்பு என்று தெளிந்திருப்பான். தன் முயற்சியால் துன்பம் அடைய மாட்டான். ஏனென்றால் நம்மிடம்தான் முயற்சி இருக்கிறதல்லவா, அந்த துன்பத்தை நம்மால் வென்றுவிட முடியும் என்று கருதுவான் என்று சொல்லுகிறார். அடுத்து 9வது குறட்பா. ஏறத்தாழ இதுவும் அதே கருத்தை உள்ளடக்கியதுதான். இன்பத்துள் இன்பம் விழையாதான், துன்பத்துள் துன்பம் உறுதல் இலன். எளிமையான குறட்பா, எளிமையாக பொருள் விளங்கும். எவனொருவன் இன்பத்தை கண்டு மேலும் மேலும் செருக்கடையாமல் ஆணவம் அடையாமல் அந்த இன்பத்தை மேலேயே ஆசைப்பட்டு கொண்டு இருக்கிறான் என்று வைத்து கொள்ளுங்கள், அவனுக்கு துன்பம் வரும். எவ்வளவு இன்பம் வந்தாலும் கூட அந்த இன்பத்தை விரும்பாமல், அதான் விழையான் என்றால் விரும்பாதவன், இன்பத்துள் இன்பம் விழையாதான். இன்பம் வரும்பொழுது அதற்காக மன மகிழ்ச்சி அடைந்து எல்லையில்லாத ஆனந்தத்திலே இருக்காத ஒரு தன்மை உடையவன். ஆக இன்பத்திலே இன்பத்தை விரும்பாதவன். துன்பத்துள் துன்பம் உறுதல் இலன். துன்பம் வரும் பொழுது அதை கண்டவன் துவண்டு போகவே மாட்டான். ஏனென்றால் இன்பம் பகல் என்றால் துன்பம் இரவு, இன்பம் இரவு என்றால் துன்பம் என்பது பகல். இது மாறி மாறி வரத்தான் செய்யும் என்று அவன் புரிந்து கொள்வான் என்கிறார். ஆக 10வது குறட்பா, இன்னாமை இன்பம் எனக் கொளின் ஆகும் தன் ஒன்னார் விழையும் சிறப்புன்றார். இது ரொம்ப அழகான செய்தி. அதாவது வர்றீங்களா துன்பங்களே, வாங்க இங்கே வாங்க இங்கே வாங்க, உங்களை தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி மனக்கலக்கமே இல்லாமல் ஒருவன் இருக்கிறான் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்படி இருக்கிறவன் நிச்சயமாக தான் எடுக்கின்ற முயற்சியிலே வெற்றி பெறுவான். அப்படி வெற்றி பெறுவதனாலே பகைவன் கூட என்ன நினைப்பான்? அடே அப்பா, அவனுக்கு எவ்வளவு துன்பத்தை கொடுத்தாலும் அவன் தாங்கிக் கொள்கிறானப்பா, அவன் உண்மையிலேயே பெரிய ஆளப்பா என்று சொல்லி பாராட்ட பகைவனே பாராட்டுவான்றார். ஆக இன்னாமை இன்பம் எனக்கொளின், துன்பத்தையே இன்பமாக ஒருவன் எடுத்துக்கொண்டான் என்று சொன்னால், உதாரணமாக வேப்பெண்ணெய் கசக்கத்தான் செய்யும். ஆனால் வேற வழி இல்லை, அதை குடித்துத்தான் ஆக வேண்டும். அது குடித்த பின்னாலே பக்கத்தில் இருக்க முகம் சுழிப்பான், ஏ அப்பா வேப்பெண்ணெயை குடிக்கிறானே என்று. ஆனால் அந்த வேப்பெண்ணெய் உள்ள இன்பம் என குளிர், அதை நம்முடைய துன்பத்தை போக்கக்கூடிய, நம்முடைய நோயை போக்கக்கூடிய ஒரு மருந்து என்று கருதி கொண்டு அந்த துன்பத்தை நினைப்பான் என்று சொன்னால், ஆகும் தன் ஒன்னார் விழையும் சிறப்பு. ஒன்னார்னா பகைவர், பகைவரே அவனை பற்றி பாராட்டுகின்ற அளவுக்கு அவனை விரும்புவார்கள், சிறப்பு பெறுவார்கள் என்று சொல்லுகிறார். ஆக ஒருவன் வினை செய்கின்ற இடத்து முயற்சியால் வரும் துன்பத்தையே தனக்கு இன்பமாக அவன் கற்பித்து கொண்டான் என்று சொன்னால், அதனால் அவனுக்கு பகைவன் கூட அவன் மீது உயர்வான எண்ணத்தை கொண்டு அவனை பாராட்டுவான் என்று சொல்லி முடிக்கின்றார். மீண்டும் அந்த 10 குறட்பாக்களையும் சொல்லுகின்றேன். முதல் குறட்பா, இடுக்கண் வருங்கால் நகுக, அதனை அடுத்தூர்வது அஃது ஒப்பது இல். வெள்ளத்தனைய இடும்பை அறிவுடையான் உள்ளத்தில் உள்ள கெடும். இடும்பைக்கு இடும்பைப்படுப்பர், இடும்பைக்கு இடும்பைப்படாதவர். மடுத்த வாயெல்லாம் பகடு அன்னான் உற்ற இடுக்கண் இடர்பாடு உடைத்து. அடுக்கி வரினும் அழிவிலான் உற்ற இடுக்கண் இடுக்கண் படும். இலக்கம் உடம்பு இடும்பைக்கு என்று கலக்கத்தை கையாரா கொள்ளாதாம் மேல். எட்டாவது குறட்பா, இன்பம் விழையான் இடும்பை இயல்பென்பான் துன்பமுறுதல் இலன். ஒன்பதாவது குறட்பா, இன்பத்துள் இன்பம் விழையாதான் துன்பத்தில் துன்பமுறுதல் இலன், துன்பத்துள் துன்பமுறுதல் இலன். பத்தாவது குறட்பா, இன்னாமை இன்பம் எனக் கொளின் ஆகும் தன் ஒன்னார் விழையும் சிறப்பு. நன்றி.